இந்த தயாரிப்பாளர் சுந்தர் சிக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டாரு, அந்த தயாரிப்பாளர் வந்துட்டு ரஜினிக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டாரு, கமலுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டாரு, சுந்தர் சிக்கு சம்பளம் பத்தல, இல்லை சுந்தர் சிக்கு வந்துட்டு பயம், இல்லை ஃபிளாப் கொடுத்துருமோன்ற பயம், நெகட்டிவிட்டி ஹேண்டில் பண்ண முடியலன்ற பயம், இது எல்லாமே சுந்தர் சி, rajinikanth, kamalhaasan மாதிரியான ஆட்களை தலைவர் 173ல சுந்தர் சி, ரஜினிகாந்த் இந்த ஒரு காம்பினேஷன் இணைய போகும்போதே சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பேசின விஷயம் என்னன்னா, இது சாத்தியமே இல்லாத ஒரு காம்பினேஷன், தலைவருக்கு எப்படி சுந்தர் சி படம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி இவனுங்க பேசுனதா இல்லை என்னன்னே தெரியல, அந்த காம்பினேஷன் புட்டுக்குச்சு. சுந்தர் சி வந்துட்டு வெளியேறேன்னு சொல்லி வெளியேறாரு. இதற்கான காரணங்கள்னு சொல்லி பல விதமான காரணங்கள், யூகங்கள், இப்படி இருக்கும் இப்படி இருக்குங்கிற மாதிரியான நிறைய நிலைகள் இருக்கும்போது ரொம்ப காமனா ஒரு விஷயத்தை பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு முடிவை எடுக்காம ரஜினியோ கமலோ சுந்தர்சியோ இணைய வாய்ப்பு இல்லை. ஸோ இணைஞ்சதுக்கு அப்புறம் வெளியேறாங்க அப்படின்னா எல்லாருமே சொல்ற காரணம் அப்படின்னா, சுந்தர்சிக்கு வந்துட்டு ஒரு ப்ரெஷர் இருந்தது. வேல்ஸ்ல வந்துட்டு ஒரு மூக்குத்தி அம்மன் படம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்துட்டு அவர் நிறைய நேரங்கள் செலவிடணும். கணக்குப்படி இந்த படத்தினுடைய நிலை என்ன அப்படின்னா, ஒரு 6 மாசம் அதனுடைய பீரியட் டைம், டக்கு டக்கு டக்குன்னு இந்த படத்தை ஸ்டார்ட் பண்றோம், முடிக்கிறோம், ரிலீஸ் பண்றோங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒரு கணக்காவே இருக்குன்னு வைங்களேன். ஸோ அடுத்த வருஷம் படத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரே ஸ்டெச்சில் ஜெயிலர் 2 முடிஞ்சிருது. ரஜினி அவர்களுக்கு ஜெயிலர் 2 முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து படம் இல்லை, அழகா அதுக்கு அடுத்த வருஷத்துக்கான பொங்கல்ல ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணலாம், அதுக்கான வேலைகளை பண்ணலாம். ஸோ 1 இயர் ஃபுல்லாக இருக்குது. 1 இயருக்குள்ளே வந்துட்டு ஒரு 3 மாதம் 2 மாதம் ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி அழகாக ஒரு 3 months ஒரு 90 டேஸ்க்குள்ளே மேக்ஸிமம் சுந்தர் சி படங்களை வந்துட்டு இயக்கி முடிச்சிடலான்னு வைங்களேன், ஷூட் பண்ணி முடிச்சிடலான்னு வைங்களேன். ஸோ அங்கே ஒரு 3 மாதம், இங்கே ஒரு 3 மாதம், போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு 3 மாதம், அழகாக ஒரு 3 மாதம் எல்லாத்தையும் ப்ரீ போஸ்ட்டு ஷூட்டிங் எல்லாம் முடிச்சு பொங்கலுக்கு ஒரு படத்தை கொண்டுட்டு வந்துடலாம்னு தான் இவங்க டிசைட் பண்ணுறாங்க. அதற்காகத்தான் சுந்தர் சி மாதிரியான ஆட்களை வந்துட்டு ரஜினி அவர்கள் சூஸ் பண்ணுது. ஒரு 3 இயக்குநர்களை வந்துட்டு சூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதுல வந்துட்டு முதன்மையா சுந்தர் சி இருந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரியான ஒரு நிலை. அதற்கு சுந்தர் சி சொன்ன கதை ரஜினிக்கு பிடிச்சு போச்சு, அதனால தான் இந்த கதைக்குள்ளேயே வராருங்கிறது தான் பாயிண்ட். ஆனா இப்ப நிறைய விஷயங்கள் பேசும்போது எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு லைன் சொன்னாரு பிடிக்கல, இன்னொரு லைன் சொன்னாரு பிடிக்கல, மூணாவது ஒரு லைனை வந்துட்டு நீங்க ரெடி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனதுல இருக்கிற ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபத்துல வந்துட்டு என்ன நான் எவ்வளவு பெரிய டைரக்டர், என்ன இத்தனை லைன் சொல்லியும் ரஜினிக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி சுந்தர் சி விலகிட்டாருங்கிற மாதிரியான ஒரு பேச்செல்லாம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும், ரஜினி வந்துட்டு ரொம்ப ஈஸியாக ஒரு ஆளை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுக்க மாட்டாரு, ரொம்ப ஈஸியாக ஒரு ஆளை டப்புன்னு துரத்தி விட்டுற மாட்டார். ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ரஜினி அவர்கள் நோ சொன்ன மாதிரி எந்த இடத்துலையுமே இல்லை. ரஜினி அவர்கள் அவ்வளோ ஈஸியாக யாரையுமே பக்கத்தில் வச்சுக்க மாட்டாருங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சிபி சக்கரவர்த்தி. டான் ஒரு படம் பண்றாரு. அந்த படத்துக்கு அப்புறம் வந்துட்டு சிபி சக்கரவர்த்தி ரஜினியை போய் தான் பார்க்குறாரு, ஒரு கதை பேசுறாங்க, நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றாங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை வந்துட்டு வர சொல்றாரு, பேசுறாங்க, ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன்ஸ்ல உட்காடுறாங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது வேண்டாம், இது சரி வராது. பாத்துக்கோங்களேன், ஒரு இயக்குனரோட ரஜினி பயணிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன வேலைகள் பண்றாருன்னு பாருங்க. சரி, சிபி சக்கரவர்த்தியே பிடிக்கல, ஏன்னா அவர் வந்துட்டு இப்போ இந்த ஜென்ரேஷனுடைய ஒரு நிலை. ஸோ அதே மாதிரி இந்த ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு ஆள் அப்படின் போது தேசிங்க பெரியசாமி ஒரு ஸ்கிரிப்ட் சொல்றாரு, ஏஜிஎஸ் உள்ள வருது. பட்ஜெட்டுங்கிற ஒரே காரணத்தினால வேணாம், இவ்வளோ பெரிய பட்ஜெட் வேணாம்னு சொல்லி அங்கேயும் ரஜினி அவர்கள் என்ன பண்றாரு, டீசெண்டாக ஓகே தள்ளி இருப்போம் அப்படின்னு. சுந்தர் சி மாதிரியான இயக்குநர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எக்ஸ்பீரியன்ஸ்டான இயக்குநர்கள் எவ்வளோ பெரிய ப்ரெஷர்ல கொண்டு போய் அவங்களை விட்டா கூட ஈஸியாக ஒரு சீனை ஒன்று காமெடி பண்ணியோ இல்லை ஏதோ ஒரு விதமான ஒரு எமோஷனலை கொண்டு வந்தோ ஆடியன்ஸை ரசிக்க வச்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்படிப்பட்ட இயக்குனரால ஒரு 1 இயர்க்குள்ள ஒரு கதையை உருவாக்கி படத்தை இயக்கி ரிலீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை ரஜினிகாந்துக்கு வரப்போக தான் சுந்தர் சி அவர்களோட ஒரு கொலாபரேஷன் பண்றதுக்கே விரும்புறாங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. இதே சுந்தர் சி வந்துட்டு ஒரு 2 படம் இல்லை ஒரு படம் பண்ண இயக்குனராக இருந்திருந்தா 10 தடவை வந்துட்டு அலைய விட்டு அலைய விட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. பட் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்மளோட ஒரு படம் பண்ணியிருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருக்கு. ஸோ சிம்பிளாக ஒரு லைனு, இது இப்படி தான் வரும், சுந்தர் சி படம்னா எப்படி வரும் அந்த மாதிரி தான் வரப்போகுது அது அப்படிங்கிற அந்த ஒரு பேசிஸ்ல தான் இந்த படம் ஒத்துக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டதுன்னு வைங்களேன். ஆனால் இதில் உடனே வேல்ஸ் வந்துட்டு பயங்கரமான ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு ஹோல்டு பண்ணிட்டாங்க சுந்தர்சியை, அதனால தான் வந்துட்டு அவர் மனசு வருத்தப்பட்டு வெளியேறிட்டாருங்கிற மாதிரியான ஒரு நிலை. இன்னொரு நிலை வந்து ஏசி சண்முகம் அவர் வந்துட்டு ஒரு கம்பெனி ஒன்று வச்சிருக்காரு, பிரின்ஸ் மீடியான்னு நினைக்கிறேன். அந்த நிறுவனமும் சரி வேல்ஸும் சரி ரஜினியோட டேட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கு. டேட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால வந்துட்டு சுந்தர்சி வந்தோடனே எப்படி ஒன்று வேல்ஸ் பண்ணுவார், இல்லைன்னா வந்துட்டு பிரின்ஸ் மீடியாவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது குறுக்க டக்குன்னு வந்துட்டு கமல்ஹாசன் வந்துட்டாரு. அது வந்துட்டு சுந்தர்சி அவர்களுக்கு நெருடல் இப்படிங்கிற மாதிரியான சில யூகங்கள் கதைகள் இப்படியெல்லாம் இருக்குன்னு வைங்களேன். பட் ஆனால் இங்கே ஒன்னே ஒன்று தான் பார்க்கணும், இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய படம். ரஜினிகாந்த் யார் முடிவு பண்றாரோ அவர் தான் தயாரிப்பாளர், ரஜினிகாந்த் யாரை நினைக்கிறாரோ அவரு தான் இயக்குனர். இதை தாண்டி ஒரு வேல்ஸோ இல்லை ஒரு பிரின்ஸ் மீடியாவோ கிட்ட வந்தா கூட ரஜினிங்கிற அந்த ஒற்றை சொல் உள்ள வந்துச்சுன்னு வைங்களேன், எப்பேற்பட்ட கொம்பனும் ஃபீல்டுக்கு வெளியில தான், வெளியே போயிடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு யாரும் சுந்தர்சியை வந்துட்டு ஹராஸ் பண்ண முடியாது. சுந்தர்சி ஒன்றும் குழந்தையும் கிடையாது, யாரும் வந்துட்டு சுந்தர்சியை போட்டு நசுக்கிறதுக்கு. இதெல்லாம் தாண்டி சுந்தர்சியை ப்ரெஷரே போடுறான்னு வைங்களேன் யாராவது. ரஜினி ஒரே ஒரு வார்த்தை சொன்னாருன்னு வைங்களேன், எல்லாரும் டக்கு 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 டக்கு. இந்த பாஷா படத்துல ரஜினி உள்ள வந்த உடனே எல்லாம் அப்படி வெளியேறுவாங்க தெரியுமா? இந்த நக்மாவோட கல்யாணம் நடக்கும்போது ரஜினி உள்ள வருவார், உள்ள வருவார், டப்பு டப்பு டப்புன்னு எல்லாம் நகருவாங்கல்ல. ஆல்மோஸ்ட் ரியல் லைஃப்ல ரஜினியினுடைய ஆறா, ரஜினியினுடைய நிலை வந்துட்டு அப்படிதான் இருக்கும். அவர் உள்ள வராரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா யாரா இருந்தாலும் தங்க கையில இருக்கிறத போட்டுட்டு தூக்கி போட்டு வெளியில போயிட்டே இருப்பாங்க. ஸோ வேல்ஸோ பிரின்ஸ் மீடியாவோ இதற்கு காரணமோ பொறுப்போ இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரஜினி மேல இருக்கக்கூடிய முதல்ல அவங்களுக்கு ரஜினி மேல இருக்கக்கூடிய ஒரு மரியாதை, இதையெல்லாம் தாண்டி ரஜினி அவர்கள் உள்ள வந்தாருன்னா யாருமே கிட்ட நெருங்க முடியாது. சரி, அப்ப வேற என்ன காரணமா இருக்கும்? சுந்தர்சி கிட்ட கதை இல்லையா, சரக்கு இல்லையா? வாய்ப்பே இல்லைங்க. சுந்தர்சி எப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் அப்படின்னா 80 வயசு 85 வயசுலேயே அந்த மனுஷனை கொண்டு போய் ஃபீல்டில் விட்டீங்கன்னா அவரால் படம் பண்ண முடியும், கதை எழுத முடியும், மக்களை சிரிக்க வைக்க முடியும், காமெடி பண்ண முடியும். அவ்வளோ திறமையான ஒரு இயக்குனர் தான். ஸோ இதற்கான வாய்ப்பும் இங்கே இல்லை. ஸோ சுந்தர்சி வந்துட்டு பயந்துட்டாரு, சுந்தர்சி வந்துட்டு ஒரு மாதிரி கலக்கமாயிட்டாரு அப்படின்னு நிறைய நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு லூசுத்தனமான ஒரு பேச்சாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதெல்லாம் பார்த்து பயப்படுற அளவுக்கோ இதையெல்லாம் பார்த்து வந்துட்டு மிரளக்கூடிய அளவுக்கு சுந்தர்சி இல்லை, அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. இதெல்லாம் தாண்டி சோசியல் மீடியாவில் சில அபத்தமான சில கருத்துக்கள்லாம் வந்துட்டு ஒரு சில பேர்லாம் பதிவு பண்றாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஐட்டம் டான்ஸுக்கு வந்துட்டு இன்னார வர வச்சு டான்ஸ் ஆடுங்கன்னு வந்துட்டு ரஜினி சொல்லியிருப்பாரு. அதுல சுந்தர் சி வந்துட்டு டென்ஷன் ஆயிட்டார் அப்படின்னு ரொம்ப கேவலமான ஒரு பதிவு. அது ரொம்ப கேவலமான ஒரு சிந்தனையாக தான் நம்ம பார்க்கணும்னு வைங்களேன். அதற்கு வந்துட்டு அவங்களும் பதில் சொல்லிட்டாங்க. நம்ம அவங்க பேரெல்லாம் நம்ம இங்கே எடுக்க வேணாம், ஏன்னா அதுவே ஒரு அபத்தமான ஒரு கமெண்ட். அந்த கமெண்ட்டுக்கு வந்துட்டு இவங்க பதில் சொன்னாங்க, இவங்க பதில் சொல்லலை அப்படின்னு சொல்றதுங்கிறது வந்துட்டு ஒரு தவறான ஒரு விஷயமா இருக்கும் வைங்களேன். இப்போ அதுக்கு வந்துட்டு சம்மந்தப்பட்டவங்களும் பதில் சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட கருத்துக்கள்லாம் வந்துட்டு சோசியல் மீடியாவில் பரவுது அப்படிங்கிறதா ரொம்ப வந்துட்டு கேவலமான ஒரு நிலையிலே ஒரு நிலையா இருக்குன்னு வைங்களேன். ஆனா இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் இப்படி சொல்லப்படுற எந்த கதையுமே இருப்பதற்கான சாத்தியமே இல்லை. ஏன்னா ரஜினி ஒரு இடத்துல இருக்கிறாரு, கமல் ஒரு இடத்துக்குள்ள வராரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை பண்ண போறாங்க அப்படின்னும் போது, இவர் தயாரிக்கிறாரு இவர் நடிக்கிறாருங்கிறத தாண்டி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்க அப்படின்னும் போது சுந்தர் சி கிட்ட இதுதான் கதை, இதுதான் பேக்கேஜ், இதுதான் டேர்ம்ஸ், இதுதான் சம்பளங்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா பேசிக்கிட்டு தான் உள்ள வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் RKFIல அந்த ஆஃபீஸ்ல கூட்டிட்டு போய் மாலையை போட்டு பொன்னாடையை போட்டு ஒரு போட்டோ எல்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவ்வளோ ப்ரிலிமினரி டிஸ்கஷன்ஸ் நிச்சயமா போயிருக்கும். அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அந்த ப்ரிலிமினரி டிஸ்கஷன்ஸ்லயே இது எல்லாமே ஸ்குவாஷ் பண்ணியிருப்பாங்க. இந்த சம்பளம் யாரோ சொன்னாங்க, அவர் 50 கோடி கேட்கிறாரு, அந்த இயக்குனருக்கு 70 கோடி கொடுக்குறீங்க, எனக்கே சுந்தர் சிக்கு ஒரு அளவு தெரியும், அவருக்கு என்ன சம்பளமோ அதுல தெளிவான சம்பளம் தான் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு மாதிரி மொக்க பண்ற மாதிரியான ஒரு நிலைகள்லாம் சாத்தியமே கிடையாது. சரி, இப்போ இது எதுவுமே இருக்காது, இந்த மாதிரி எந்த விதமான காரணங்களும் இல்லை, அப்போ என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விதத்துல யோசிச்சு பாருங்களேன். உள்ள இன்சைட் சோர்சஸ்லாம் சில இடங்கள்ல சொல்லும்போது பொதுவாக வந்துட்டு ஒன்னே ஒன்று தாங்க, இன்றைய சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், நாளைய சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், இல்லை இதுக்கப்புறம் வரக்கூடிய சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரே ஒரு வீக்னஸ் தான். அது என்ன வீக்னஸ்? இந்த சொல்லுவாங்கல்ல, இப்போ சகுனம் பார்க்குறவனுக்கு வந்துட்டு ஒரு விதமான ஒரு சிக்கல் இருக்கும். இப்போ எப்பேற்பட்ட நடிகராக இருந்தால் கூட ஒரு கட்சி தொடங்கினாரு, ஒரு விஜயே கட்சி தொடங்குறாருன்னு வைங்களேன், அந்த 4 தேதி அந்த டைமு எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மனிதர், ஒரு ஜோதிடரோ இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு நம்பிக்கை கொண்டு யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு குறிப்பிட்டு கொடுக்கக்கூடிய அந்த நாட்கள்ல தான் ஒரு வேலையை செய்கிறாங்க. அதுல மிக உச்சமா வச்சு அந்த நம்பிக்கையில மிக உச்சமா வச்சு பார்க்கணும் அப்படின்னா சினிமாக்காரங்க தான் வச்சு பார்க்கணும். சினிமாக்காரங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அது மூட நம்பிக்கைன்றது இல்லாதவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அது நம்பிக்கைன்னு வைங்களேன். இந்த நம்பிக்கைங்கிற உச்சம் இருக்குல்ல, இந்த உச்சம் எல்லாருக்குமே உண்டு. அது அவருக்கும் சுந்தர் சி அவர்களுக்கும் இருந்திருக்கலாம். ஏன்னா அப்படிதான் நிறைய இடங்கள்ல சொல்லப்படுது. ஏன்னா ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணிடுறோம், டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுறோம், டக்கு டக்குன்னு உள்ள வந்துடுறோம், இந்த படம் வந்துட்டு ஓகே நம்ம முடிவாகுது அப்படின்னும் போது சுந்தர்சியோட ப்ரீவியஸ் ஹிஸ்டரியை நீங்க ஒரு தடவை எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப கெரியருடைய ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு அருணாச்சலம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ரஜினிகாந்தை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு படம். ஆனா நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா சுந்தர்சி எப்பப்பெல்லாம் ஒரு ஸ்டாரோட பயங்கரமான ஒரு வேல்யூவோட ஒரு பெரிய படம் ஒன்று பண்றாரோ ஒரு சின்ன ஒரு தோய்வு ஒன்று ஒரு கெரியர்ல வந்துகிட்டே இருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அருணாச்சலத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு 2-3 படங்கள் வந்துட்டு ஒரு நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜான ஒரு நிலைக்குள்ள தான் இருக்கும். ஒரு பெரிய ஒரு ஸ்டார் டக்குள்ள டக்குன்னு வராது. அருணாச்சலம் பண்ணியிருப்பார், அதுக்கப்புறம் வந்துட்டு உன்னை தேடின்னு சொல்லி ஒரு அஜித்தோட ஒரு படம் பண்ணியிருப்பார். இது ரெண்டும் ஒரே வருஷத்துல ஆல்மோஸ்ட் வரும். இதுக்கப்புறம் வந்துட்டு அவர் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கும்.
சரி, கொஞ்சம் வருஷம் கழிச்சு திருப்பி ஏதோ ஒரு படம்லாம் பண்ணிட்டு திருப்பி அப்படியே வந்தோம் அப்படின்னா அன்பே சிவம்னு ஒரு படம் வரும். சரி, அன்பே சிவம்ன்றது வந்துட்டு கிரிட்டிக்கலி அக்ளைம்டு பயங்கரமா இருக்கும் படம். ஆனா அந்த படம் சுந்தர் சி அவர்களுடைய கெரியர்ல என்ன டேமேஜ் பண்ணுச்சுங்கிறது அவரே நிறைய இடங்களை பேசியிருப்பார். ஒரு படம் என்னை ஒரு வருடமா வேலை இல்லாம வீட்டுல உட்கார வச்சுச்சு, என்னோட சொந்த வீட்டை விற்க வச்சுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு நிலைக்குள்ள தள்ளுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சரி ஒரு வழி இல்லை வாங்க நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கிரின்னு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு பவுன்ஸ் பேக் பண்றாருங்கிற ஒரு கதை இருக்கு. ஸோ இந்த உச்சத்தை ஹேண்டில் பண்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க ஃபீல்டுலாம் அவங்க ஹேண்டில் பண்ணிடலாம். சிக்கல் என்னன்னா இந்த மாதிரியான ஆட்களோட பயணிக்கும் போது ஒரு சில மனிதர்களுக்கு செட் ஆகணும்னு அவசியம் இல்லை. சுந்தர் சி அவர்கள் அந்த ரகத்துல கூட இருக்கலாம். ஏன்னா இதையெல்லாம் தாண்டி அவர் விஜய், அஜித் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய, நான் சொல்றது உன்னை தேடியில் இருக்கக்கூடிய அஜித் வேற, அதுக்கு அடுத்தமா இருக்கக்கூடிய இன்றைக்கு தேதியிலேயோ இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அஜித்தோ வேற. இந்த மாதிரியான ஒரு பெரிய உச்சத்தை அவரு அந்த நடிகர்களோட தொட்டு பயணிக்கவே இல்லை. பார்க்கும்போது வந்துட்டு ஒரே ஒரு ரஜினி படம், அதோட ஒரு சின்ன ஒரு செட்பேக், ஒரே ஒரு கமல் படம், அதோட ஒரு சின்ன செட்பேக். இதை தவிர்த்துட்டு அவர் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லா டைம்லயும் ஒரு ஆவரேஜான ஒரு மீட்டரை மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாரு. அது கரெக்டா அவருக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லாவே இருந்துகிட்டே இருக்குமே தவிர எந்த இடத்துல அவருக்கு தோய்வே இருக்காது. இப்போ அரண்மனைன்ற ஒரு பிராண்டை உருவாக்குன மனுஷன் அவர். அதுக்கு என்ன ரஜினி பொறுப்பா இல்ல கமல் பொறுப்பா இல்ல யார் பொறுப்பு? சுந்தர் சிங்கிற ஒரே ஒரு மனிதர் தானே பொறுப்பு. இந்த பிராண்ட் வேல்யூங்கிறது வந்து சுந்தர் சிக்கு தானே தன்னால் முடிந்தவரை உருவாக்குவது தான் அவருடைய டிசைன். இதை தாண்டி ஒரு பெரிய ஒரு ஸ்டார்டம் வந்து அவரால் வந்துட்டு கொண்டு வர முடியாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதையெல்லாம் தாண்டி சங்கமித்ரான ஒரு படம், அவருடைய கனவு படம்னாங்க, அடுத்த பாகுபலின்னாங்க. படம் என்னாச்சு? பூஜை போட்ட தேனாண்டாள் எங்கே போனாங்க? நடக்காது. யதார்த்தத்தில் பார்த்தோம்னா நடக்காது. ஏன்னா லாஜிக் என்ன அப்படின்னா, ஒரு மணிரத்னமால வந்துட்டு பொன்னியின் செல்வனை பொன்னியின் செல்வன் மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர்த்து பாகுபலி மாதிரி பண்ண முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அது மணிரத்னமுக்கும் தெரியும். பொன்னியின் செல்வன் நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் ஹிஸ்டாரிக்கல் மூவிங்கிற மாதிரி இல்லாம ஒரு காதல் காவியமா தான் இருக்கும். ஏன்னா மணிரத்னத்தினுடைய பிளஸ்ஸே அதான். அதே மாதிரி சுந்தர்சினுடைய பிளஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவரால் என்ன ஹேண்டில் பண்ண முடியும்னு ஒன்று இருக்குல்ல, அவருடைய உச்சம்ன்றது வேற. அந்த உச்சம் உச்ச நட்சத்திரத்தோட வராது. அதுக்கு நல்ல உதாரணம் நம்ம நல்ல அண்மையில வந்துட்டு தக்லைஃப்னு ஒரு படம் வந்துட்டு மணிரத்னத்தோட என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். இதே வந்துட்டு அவரால் வந்துட்டு செக்கஞ்ச வந்தவான மாதிரியான படங்கள்லாம் பண்ணும்போது ஒரு ஸ்டார் கேஸ்ட் வச்சுட்டு பண்றாரு, பீக்கு கொண்டு போறாரு. ரோஜா மாதிரியான படங்கள்ல வந்துட்டு புதுசு புதுசா மனிஷா கொய்ராலாலேருந்து எல்லாரையுமே வந்துட்டு நான் சொல்றது தமிழுக்கு இவங்களையெல்லாம் வச்சு ஒரு மேஜிக் ஒன்று பண்றாரு. அது வந்துட்டு பயங்கரமான ஒரு உச்சத்தோடு. ஆனா தளபதி அண்ட் நாயகன் இதை ரெண்டுத்தை தவிர அப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள நடிகரை மணிரத்னம் திருப்பி இயக்கல. நான் சொல்றது தமிழ்ல, திருப்பி திருப்பி நான் சொல்றதுனா தமிழ்ல. தில்சேன்னு பண்ணியிருப்பாரு, கிரிட்டிக்கலி அக்ளைம்டா இருந்திருக்கும். பட் அவருடைய வேல்யூ, அதாவது கலெக்ஷன் வைஸ் இருக்கக்கூடிய வேல்யூ அந்த படம் வந்துட்டு பயங்கரமான வேல்யூ கொடுத்தது அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாவே தான் இருக்கும். ஸோ சுத்தி சுத்தி மணிரத்னமோட தான் நான் வந்துட்டு சுந்தர்சியை கம்பேர் பண்றேன். ஸ்டைல் வேறையா இருக்கலாம், டிசைன் ஒன்று தான். ஒரு ஸ்டார்டிங் கெரியர்னுடைய ஸ்டார்டிங்ல வந்துட்டு ரெண்டு உச்சத்தையும் வச்சு இயக்கியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு தக் லைஃப்ங்கிறது என்ன பண்ண முடிஞ்சுது? அதே தான் சுந்தர்சிக்கும். சுந்தர்சி தலைவர் 163 எடுத்திருந்தா என்ன ஆகியிருக்கும் அப்படின்னா இன்னொரு தக் லைஃபா தான் மாறி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, சுத்தி இருக்கிற யாராவது ஒரு ஆள், இல்லை ஒரு ஜோசியர், இல்லை ஒருத்தர் கணிச்சு, ஐயா இதுதான் அவங்க டிசைனு, தேவையில்லாம இப்படிதான் ஆகும், இதை பண்ணிட்டு கடைசியில வந்துட்டு மணிரத்னம் பவுன்ஸ் பேக் ஆயிடுவாங்க. மணிரத்னருடைய பிரில்லியன்ஸ் என்னன்னா, எப்பேற்பட்ட ஃபிளாப் கொடுத்தாலும் அவர் திரும்பி வந்துடுவார். ஆனா சுந்தர் சி அவர்களுக்கு ஒரு ஃபிளாப் கொடுத்தா உட்காந்துட்டு திருப்பி எந்திரிக்கிறதுக்கான ஒரு டைம் ஒன்று இருக்குல்ல, எதுக்கு அந்த டைம் கொடுப்பானே? இந்த படத்துக்கு ஒரு 30 கோடியே சம்பளம் வரட்டும், அதுக்குன்னு இந்த படத்தை பண்ணி ஃபிளாப் ஆகி அது ஒரு 2 வருஷம் உட்காந்து திருப்பி 2 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி நான் வந்து பண்றதுக்கு மூக்குத்தி அம்மன் இருக்கு, அரண்மனை 5 இருக்கு, அடுத்து விஷால் படம் இருக்கு. இதை நான் வச்சுக்கிட்டு டிராவல் பண்ணனாலே அடுத்து 10 வருஷத்துக்கு எனக்கு கதையும் இருக்கு, படமும் இருக்கு. அழகா இதுல நான் 30 கோடி எதுக்கு 10-10 கோடியா சம்பாரிச்சேன் அப்படின்னாலே இன்னொரு 100-150 கோடி நான் சம்பாரிச்சு போயிடுவேன். எனக்கு எதுக்கு இந்த தலைவர் 163 அப்படின்னு சுந்தர் சி யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. சுத்தி யாராவது ஒரு ஆள், குறிப்பா அதான் சொல்றேன், இப்படி ஒரு கணக்கு போட்டு இதுதான் சூரியன் உச்சம் சந்திரன் நீசம் இப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இப்படி சில விஷயங்களை வந்துட்டு மண்டையை குழப்பி விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியங்களும் ஜாஸ்தி. சினிமாவை பொறுத்த வரைக்கும் அரசியலை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா யதார்த்தமா மிடில் கிளாஸா நார்மலா வாழக்கூடிய மனிதர்களுக்கு தான் இந்த பெரிய சிக்கல் வந்துட்டு அவ்வளோ இருக்காது. காமனா எங்கேயாவது ஒரு 1-2 இடங்கள் இருக்கலாம், மீதி எல்லா இடத்துலையும் நம்ம என்ன பண்ணுவோம், வேகமா முடிவெடுத்துட்டு கடந்துருவோம். ஆனா சினிமாவை பொறுத்த வரைக்கும் அரசியலை பொறுத்த வரைக்கும் கோடிகள் புழங்கக்கூடிய ஒரு இடம். இதுல இப்படிப்பட்ட விஷயங்கள், இந்த ஜோதிடம் மாதிரியான சில விஷயங்கள் உள்ள வந்து இப்படிப்பட்ட சில கன்ஃபியூஷன்ஸ் பண்ணுவதற்கான சாத்தியங்கள் அதிகம் உண்டு. அதுவும் சுந்தர் சி மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதிரியான கன்ஃபியூஷன் சுத்தி யாராவது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. இதுவே கமல் படம், கமல் மட்டுமே இருக்காரு, சுந்தர் சி மாதிரி இல்லை இன்னொருத்தர் இருக்காருன்னு வைங்களேன், இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ்லாம் வராது. ஆனா ஆன்மீக ரீதியா ஒரு 2-3 பேர் சேர்றாங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரியான குழப்பம் வரும், இந்த வைப்ரேஷன் ஜாஸ்தியாகும். இந்த வைப்ரேஷனுடைய நிலையில இந்த படம் வந்துட்டு புட்டுக்கும் அப்படிங்கிறதுனாலயே பிரிவதற்கான சாத்தியங்கள் நிறைய உண்டு. அதனால மணிரத்னம் தக் லைஃபை எடுத்தா என்ன ஆகியிருக்குமோ, சுந்தர் சி தலைவர் 173 எடுத்தா அதே தான் ஆயிடுமோ அப்படிங்கிற அந்த ஒரு கலக்கமும் பயமும் இந்த படத்திலிருந்து சுந்தர் சி விலகுவதற்கான சாத்தியங்கள் உண்டு, மேக்சிமம் உண்டு. ஆனா இதை தாண்டி நம்ம ஒன்று சொல்றோம் தெரியுமா, இந்த தயாரிப்பாளர் சுந்தர் சிக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டாரு, அந்த தயாரிப்பாளர் வந்துட்டு ரஜினிக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டாரு, கமலுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டாரு, சுந்தர் சிக்கு சம்பளம் பத்தல, இல்லை சுந்தர் சிக்கு வந்துட்டு பயம், இல்லை ஃபிளாப் கொடுத்துருமோன்ற பயம், நெகட்டிவிட்டி ஹேண்டில் பண்ண முடியலன்ற பயம், இது எல்லாமே சுந்தர் சி, rajinikanth, kamalhaasan மாதிரியான ஆட்களை ஒண்ணுமே பண்ணாதுங்கிறதுனால இது எல்லாம் காரணமா இருப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை. இந்த ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, மணிரத்னம்க்கு ஒரு தக் லைஃப், சுந்தர் சிக்கு தலைவர் 173 ஆயிடுமோ.